ஆகஸ்ட் அதாவது திருக்காட்டுப்பள்ளி ஆகஸ்ட் 13. பார்க்கவை குல சங்கங்கள் இணைய வேண்டும், ஒருங்கிணைப்பு குழு கோரிக்கை. பார்க்கவ குல சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: 1911ஆம் ஆண்டு குமாரசாமி உடையாரால் தொடங்கப்பட்டது தமிழ்நாடு பார்க்கவை குல சங்கம். பின்னர் மறைந்த அருணாச்சலம் உடையார், NPV Ramasamy Udaiyar, Soundararaja Moopanar மற்றும் தற்போது கோவை நம்பி உடையார் ஆகியோரால் தலைமை ஏற்று நடத்தப்பட்டு வந்தது. பின்னர் தலைவர்கள் மத்தியில் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகளால் பார்க்கவ குல முன்னரே சங்கம், தமிழ்நாடு பார்க்கவை குல சங்கம் என தனித்தனியாக செயல்பட்டு வருகின்றன. இந்த ஒற்றுமையின் காரணமாக பார்க்கவ குல சமய சமுதாயத்திற்கு கல்வி, அரசியல், பொருளாதார மற்றும் சமுதாய ரீதியில் கிடைக்க வேண்டிய உரிமை சார்ந்த நலத்திட்டங்கள் கூட முழு அளவில் கிடைப்பதில் சிக்கல்கள் உள்ளன. மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டால் களத்திற்கு நேரடியாக சென்று உதவும் ஆற்றல் பெற்ற முழுநேர தலைமை நியமிக்கப்பட வேண்டும் போன்ற நல்ல நோக்கத்துடன் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் சில சமுதாய முக்கியஸ்தர்கள் ஒன்றிணைந்து பார்க்கவ குல சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் தமிழகத்தை 5 மண்டலங்களாக பிரித்து மக்களிடம் கருத்து கேட்பும் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு பார்க்கவ குல சங்கமும் பார்க்கவ குல முன்னேற்ற சங்கமும் ஒன்றிணைந்து ஒரே சங்கமாக செயல்பட வேண்டும். எனவே எங்களுடைய கோரிக்கையை ஏற்றி இரண்டு சங்கங்களுக்கு இணைந்து பார்க்கவ குல சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். இவ்வாறு அதில் கூறியிருப்பது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.